வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, எண் ஜோதிட ஆர்வலர்களே, உலகெங்கிலும் எண் ஜோதிடத்தை பின்பற்றி வருவது அனைவரும் அறிந்தது. மேலும் கடந்த கால பதிவுகளில் அனைத்து எண்களின் பலன்களை நான் விரிவாக கூறியுள்ளேன். இருந்தபோதிலும் இந்த எண் ஜோதிடத்தில் சமீப காலத்தில் நட்பு பகை என்ற ஒரு பட்டியலையும் மேலும் ஒரு சில எண்களின் அதிர்ஷ்டமான எண்களின் பட்டியலையும் வழங்கியுள்ளேன். அந்த வகையில் இன்று சமீபத்தில் சந்தித்த இரண்டாம் எண் சந்திரனுடைய ஆதிக்கத்தின் ஒரு தாக்கமே எனக்கு இன்றைய பதிவில் இட வேண்டிய கட்டாயம் ஆனது. மேலும் இந்த இரண்டு எண்ங்கிறது ஒரு துரதிருஷ்டம் ஆனது என்று சொல்ல முடியாது. சுய ஒளியற்ற சந்திரனுடைய ஆதிக்கம், அனைத்து சிரமங்களும் படக்கூடிய ஒரு எண், ஆக்கப்பூர்வமாக ஒரு நன்மை அடைய முடியாத ஒரு எண் எனவே சொல்லலாம். ஏனால் சுய ஒளி அற்ற ஒரு கிரகமாகும். மற்றவர்கள் மூலமாகவே இந்த எண் பிரபல்யமோ அல்லது சக்தி ஏற்படும். எனவே இந்த எண்ணில் உள்ள துரதிருஷ்டங்களையும் காப்பதன் நோக்கமாகவே இந்த பதிவாகும். இதில் எமக்கு அறிந்த 30 ஆண்டு கால அனுபவங்களில் இந்த இரண்டாம் எண்ணில் குறிப்பீடாக 29ஆம் எண் பலரை நான் சந்தித்து அவனுடைய பலன்களை கூறும் பொழுது அருகிலிருந்து பார்த்த மாதிரி கூறுகிறீர்கள் என வியந்தது உண்டு. அந்த வகையில் இந்த 29ஆம் எண் மற்றும் 20ஆம் எண்ணுடைய துரதிருஷ்டங்கள், 11ஆம் எண்ணின் துரதிருஷ்டங்கள் அல்லது முன்னேற்றமற்றவை அல்லது அதனுடைய தீமைகளை விளக்கவே இந்த பதிவு ஆகும். எனவே உலகெங்கிலும் உள்ள இந்த இரண்டாம் எண் உடைய ஒரு அதிர்ஷ்டங்களை என் கடந்த இரண்டாம் எண் பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் விரிவாக. மேலும் சந்தேகங்களுக்கு 29ஆம் எண் நான் வாழ்க்கையில் பலரை சந்தித்து அவர்கள் உடைய ஒரு எச்சரிக்கைக்காகவே இந்த பதிவு ஆகும். 29ஆம் எண் பெண்களால் நன்மை ஏற்படுவதில்லை. சமீபத்தில் 29ஆம் எண்ணின் உடைய ஒரு பதிவினுடைய பின்தொடர்ச்சியே இந்த பதிவாகும். ஆணாக இருந்தால் பெண்ணாலும், பெண்ணாக இருந்தால் ஆணாலும் சிரமங்கள் ஏற்படும். 29 வயதிற்குள் நான் சந்தித்த பலரும் அதை உண்மை என ஒத்துக்கொண்டு உள்ளார்கள். எனவே 29 என்னுடைய துரதிருஷ்டங்கள் பெண்களால் சிரமங்கள் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண், தாய் என்பது பெண், மனைவி என்பது பெண், சகோதரி மற்றும் நம்ம அவர்கள் பணிபுரியும் இடங்களுடைய பெண்களால் சிரமங்கள் ஏற்படும். எனவே 29ஆம் தேதி இரண்டாம் எண் சந்திரனை ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெண்களால் சிரமங்கள் ஏற்பட்டு நியாயாதிபதி, அதாவது பஞ்சாயத்து அல்லது காவல் நிலையம் அல்லது கோர்ட்டுக்கு இழுக்கப்படுவார்கள். இவர்கள் தங்களை காத்துக்கொள்ள ஆண்கள் பெண்களிலிருந்து முடிந்தவரை தங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என ஒரு இந்த பதிவு ஆகும். 29ஆம் எண் 29 வயதிற்குள் கண்டிப்பாக சிரமங்களுக்கு ஆளாவார்கள். இந்த வகையில் இவருடைய துரதிருஷ்டமான எண்களின் தயவை நாடக்கூடாது. குறிப்பாக இவர்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய எண் 7 ஆகும். அதாவது அதிர்ஷ்டம் 7, 16, 25 நபர்களின் உடைய உதவி மற்றும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இவர்களுக்கு முன்னுக்கு வர வேண்டும். இவருடைய பார்ட்னர்கள் 7ஆம் எண்ண, 16ஆம் எண், 25ஆம் எண்ணை தேர்ந்தெடுத்து முன்னுக்கு வரலாம் என ஆலோசனை கூறுகிறேன். எனவே இந்த 29ஆம் தேதி பிறந்த ஆண்கள் கண்டிப்பாக அவருடைய எண்கள் இரண்டாம் எண்கள் துரதிருஷ்டமான 2, 11, 20, 29 நஷ்டம் ஏற்படும். மொத்தம் துரதிருஷ்டமான எண்ணான சனியின் எண்ணான 8, 16 மற்றும் 9, 18, 27 எண்களால் சிரமங்கள் ஏற்படும். எனவே இரண்டாம் எண் ஆன நட்பு பகை என பட்டியலில் 29ஆம் தேதி பிறவி எண் அல்லது விதி எண் அல்லது பெயர் எண் உள்ளவர்கள் தங்களை பெண்களிடமிருந்து காத்துக்கொள்ள ஆலோசனை வழங்குகிறேன். மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொண்டு விரிவான விளக்கங்கள் பெற்றுக்கொள்ளவும். 29ஆம் தேதி 7ஆம் எண் 16ஆம் எண்ணுடைய பார்ட்னர்ஷிப் அல்லது லைஃப் பார்ட்னர் அல்லது திருமணம் செய்து முன்னுக்கு வர வேண்டி விரும்பி உங்களுக்கு ஆலோசனை வழங்கி கொண்டு உள்ளேன். எனவே இதனுடைய பலன்களை அறிந்து நீங்கள் அனைத்து நலன்களையும் முன்னேற்றம் அடைய வாழ்த்துகிறேன். இது என்னுடைய பழைய பதிவுகளில் அனைத்து எண்களின் பலன்கள் மற்றும் அனைத்து விவரங்களும் வெளியிட்டுள்ளேன். இது குறிப்பாக 29ஆம் எண் சமீபத்தில் நான் ஒரு தளத்தில் பார்த்த ஒரு நபரின் திருமணமாகவில்லை, தொழில் சிரமங்கள் மற்றும் வேறு சிரமங்களை கூறியதன் அடிப்படையிலேயே இன்று திடீரென இந்த 29ஆம் எண்ணுக்காகவே இந்த பதிவு ஆகும். எனவே சந்திரன் இரண்டாம் எண் 11, 20, 29 தங்களை காத்துக்கொள்ள எச்சரிக்கை அல்லது உதவும் அல்லது வழிகாட்டியாக விளங்கும் என கருதியே இந்த பதிவு ஆகும். 29ஆம் தேதி பெயருள்ளவர்கள் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பெண்களை உடைய அதிர்ஷ்டமான நபர்களுடன் இணைந்து அவர்களுடைய தங்களுடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக்கி கொள்ள வேண்டிய இந்த பதிவு ஆகும். எனவே 29ஆம் தேதி பிறந்த ஆண்கள் 7, 16, 25 நபர்களுடைய துணை கொண்டு வாழ்க்கையில் முன்னேற எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லா வல்ல நவக்கோள்களையும் வேண்டி விரும்பி வழிகாட்டி உங்களை காப்பாற்றிக் கொள்ள அன்புடன் வேண்டுகிறேன். தொடர்ந்து ஆதரவளித்து வரக்கூடிய உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எம்மை பின்பற்றி என்னுடைய பதிவுகளை பின்பற்றி பயனடைய வேண்டியும் இந்த பதிவு தொடரும் என கூறி நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் இந்த பதிவுகளின் மூலமாக உங்களை வழிநடத்தி வழிகாட்ட விரும்பிய இந்த பதிவு ஆகும். எனவே 2 எண் நான் 2, 11, 20, 29 நலம் விரும்பி என எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களை நீங்கள் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல இந்த பதிவு உதவும் என நம்பி இந்த தருணத்தில் உங்களை உடைய ஆதரவினை வேண்டியும் தொடர்ந்து எனது பதிவுகளை கண்காணித்து அல்லது பின்பற்றி வரும் அனைத்து நபர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி என் ஜோதிடா உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையட்டும் என இந்த பதிவை வெளியிட்டுள்ளேன். என் வாழ்க்கையில் 29ஆம் தேதி பிறந்த பலரை சந்தித்து அவர்களுடைய வியக்கும் அளவிற்கு அவருடைய குணநலன்களையும் அவருடைய தீமைகளையும் விளக்கியுள்ளேன் என கூறி இன்றைய பதிவு முக்கியமாக 29ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கானது என கூறி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.